சொல்லுங்க சார். அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி தனிஷ்க் சார்பாக எல்லாருக்கும் எங்களுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திருநெல்வேலியில் வந்து ஒரு வைர தனிஷ்கில் ஒரு வைர பண்டிகை நடைபெறுகிறது. இங்கே வந்து உங்களுக்கு 10,000க்கு மேற்கொண்ட புதிய டிசைன்ஸ் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம். மெயினாக உங்களுக்கு இயரிங்ஸு, ஜும்காஸு, வளையல், அப்புறம் ஆரம்ஸ், நெக்வேர், பேங்கிள்ஸ் போன்ற புதிய டிசைன்ஸ் நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது எல்லாமே வந்து தனிஷ்கினுடைய நேச்சுரல் டைமண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இதுக்கு எல்லாமே வந்து 100% மதிப்பீடு உண்டு, பைபேக் பாலிசி உண்டு. மேலும் இப்போது நம்ம எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ்க்கு, வாடிக்கையாளருக்கு அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பு சலுகையை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஜனவரி 9th ஜனவரி 13ஆம் தேதி வரை உங்களுக்கு நீங்கள் வாங்கும் வைர ஆபரணத்தின் மதிப்பு மீது 20% வரை தள்ளுபடி உண்டு. மேலும் உங்களுக்கு அடிஷ்னலாக 3% வரைக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது, இந்த ஜனவரி 13ஆம் தேதி வரை மட்டுமே. இது வந்து கற்கள் பதித்த ஆபரணங்கள், நம்மளுடைய மாணிக்கம், பச்சை மரதம் போன்ற ஆபரணத்துக்கும் சிறப்பு சலுகைகள் உண்டு. 20% தள்ளுபடி, செய்கூலி சேதாரத்தில் 20% வரை தள்ளுபடி உண்டு. மேலும் உங்களுடைய பழைய நகைக்கு வந்து முழு மதிப்பு எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு நாங்கள் கொடுக்குறோம், தனிஷ்கில் மட்டும் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு சலுகைகள் ப்ளஸ் இந்த மாதிரி புதிய டிசைன்ஸ் நம்ம தனிஷ்க் ஷோரூமில் நீங்கள் வந்து பார்க்கலாம். கிஃப்டிங் ஆப்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு 5,000 ருபீஸ்லேருந்து மியான்னு ஒரு கலெக்ஷன் இருக்குது, கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு திருமணத்துக்கு ஏற்ற நகைகளும் நம்மகிட்ட கிடைக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட உங்களுடைய நம்ம தனிஷ்கில் ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன்லேயே இருக்கும். நம்ம புதிய பேருந்து நிலைய அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வாடிக்கையாளர் அத்தனை பேரும் இந்த தனிஷ்க் வைர திருவிழா மற்றும் சிறப்பு சலுகை வந்து அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் அன்புடன் அழைக்கிறோம். எங்களுடைய மனமார்ந்த நன்றி மற்றும் எங்களுடைய புத்தாண்டு அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.
யார்
அவனே மிரட்டி.
சாமி, நேற்று ஒரு பஞ்சாயத்து சாமி.
வணக்கம்.
நம்ம ஊர் தான் பஞ்சாயத்து. நம்ம காரை ஒருத்தன் இடிச்சு போட்டாங்க. ஆக்சிடென்ட் நேற்று மத்தியானத்துக்கு போல வண்ணாரப்பேட்டையில் கார் பின்னாடி இடிச்சு வண்டி பூரா உள்ளே போயிட்டு, பஸ்காரனை மறிச்சு ரவுண்ட் வந்துட்டான், ராஜா வந்துட்டான், எல்லாத்தையும் மறிச்சு போலீஸ்.